நான் வந்து அந்த ஆப்போட பேர் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறையா வீடியோவில் சர்ச் பண்ணேன். அதை வந்து நிறைய பேர் சொல்லவும் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷேர் சாட்டு, இன்ஸ்டாகிராமு, மோஜு, ஃபேஸ்புக்கு, அது மாதிரி நிறையா சோசியல் மீடியா ஆப்ஸு இருக்குது நம்மளுக்கு. அதை வந்து நம்மளால் யூஸ்ஃபுல்லாக எப்படி பண்ணிக்க முடியும், அதனால் பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம், நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணலாம். நம்ம ஏதோ ஒரு பொருளை ஆன்லைனில் செல் பண்ணோமா, அது சூப்பராக ஒரு பிளாட்ஃபார்மு, நம்மளால் செல் பண்ண முடிஞ்சு அதை மற்றவங்களுக்கு ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கலாம். ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கடைக்காரர்கிட்ட ஒரு பொருளை கொண்டு போய் கொடுத்து அண்ணா வாங்கிக்கோங்கண்ணா வாங்கிக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம கெஞ்சுற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி இல்லை. நம்மளோட ப்ராடக்ட் சூப்பராக இருந்தது அப்படின்னா அவங்களே வாண்டடாக நமக்கு எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அது இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு யாராவது மொபைல் நம்பர் வாங்குறது, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் அமௌண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறது, நீங்கள் நான் உங்களுக்கு அமௌண்ட் தரட்டா அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் என்ன, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? எவ்வளவோ பேர் எவ்வளவோ நல்ல விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை தயவு செஞ்சு அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தி பழகுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அது மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் கூட இது மாதிரி பண்ணாத, இது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்க. நிஜமாவே நான் சொல்கிறேன், அதுதான் வேறு.